தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். என்ன டிப்ஸ் அப்படின்னா, மாதவிடாய் காலத்தில் வர வயிறு வலிக்கான டிப்ஸு தான். இது வந்து எல்லா பெண்களுக்குமே இந்த வயிறு வலி வராது. உடலில் வந்து அதிகமாக ஒரு சில பெண்களுக்கு மட்டும்தான் வலிக்கும். இது நான் வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் மூலியமாகவே அந்த வலியை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கு முதுகு வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு கால் உளைச்சல் அதிகமாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு இடுப்பு வலிக்கும், ஒருத்தவங்களுக்கு தலை அதிகமாக வலிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதில் வயிறு வலி வந்து அதிகமாக இருக்கிற பெண்களுக்காக நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் இருக்குல்ல, வெந்தயத்தை வந்து சுடுதண்ணி இருக்குங்களா, ஒரு கிளாஸில் ஃபுல்லாக சூடான வாட்டரில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை மட்டும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் போதும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் டீ மாதிரி குடிங்க. ஒரே ஒரு கிளாஸ் குடித்தாலும் போதும், வயிறு வலி காணாமல் போயிடும். அந்த மூணு நாளைக்குமே வலிக்காது. அப்படி மறுபடியும் மறுநாள் அது மாதிரி வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த வெந்தயம் ட்ரை பண்ணுங்கள். கசக்காதுங்க, அதிகமாக கசக்காது. நீங்கள் அந்த தண்ணி மட்டும் குடித்தா கூட போதும், வெந்தயம் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்த ஒரு டிப்ஸ் என்னடான்னா, தயிர். ஒரு தயிர் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒன்று பத்து ரூபா பால் பாக்கெட்டு தயிர் கூட போதும், இல்லை பசுந்தயிர்னாலும் ஓகே தான். தயிர் எடுத்துட்டு மூணு மிளகு, அப்புறம் ஒரே ஒரு பூண்டு பல் பூண்டு பல் ஒன்று, கொஞ்சம் காயம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இது மட்டும்தான். இது மட்டும் போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நீங்கள் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வலி டப்புன்னு கேட்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. வயிறு வலி வந்து எதனால் வருதுன்னா, உடம்பு முதல்ல சூடு, இல்லாட்டி அதுவும் இல்லை அப்படின்னா வயிறில் அங்கங்கே கேஸ் போய் நின்று கூடும். இது போகும்போது நம்ம அந்த பெருங்காயத்தூள், இந்த வெள்ளைப்பூடு சேர்க்கறதுனால நம்ம அந்த கேஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடும், நம்மளுக்கு வயிறு வலி இருக்காது. சரிங்களா? அவ்வளோதாங்க. இந்த ரெண்டுமே சூப்பரான டிப்ஸு. இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை இதுவும் வேண்டாம், எனக்கு இது சாப்பிட முடியல அப்படின்னா மாதுளம்பழம் இருக்குல்ல, மாதுளம்பழம் ஒரே ஒரு பழம் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் ஒரு பழம் பழம் எடுத்துட்டு அதோட விதை விதை மற்றும் அந்த உள்ள வெள்ளை கலரில் ஒன்று அதோட தோல் மாதிரி இருக்கும். அந்த வெ மாதுளம்பழம் உரிக்கும் போது அந்த தோல் இருக்கும், அதையும் சேர்த்து அப்படியே ப்யூராக அடிச்சிருங்க. ப்யூராக அடித்து அதுக்கு ஜீனி கூட போடக்கூடாது, பால் சேர்க்க வேணாம். அப்படியே அடித்து ப்யூராக புழிஞ்சு அப்படியே குடிச்சிட்டிங்கனாலும் கேட்கும். மாதுளம்பழம் வந்து ஒரு ரெண்டு டைம் குடிக்கணும். குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயிறு வலி சூப்பராக கேட்கும். இந்த மூணு டிப்ஸும் உங்களுக்காக சொல்லியிருக்கேன்.
என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்து என்னோடய சேனல்ஸ் பிடிச்சிருந்தேன்னா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க.